துலாம் ராசனையர்களுக்கு வணக்கம் தை அமாவாசையான இன்று செல்வம் நல்வாழ்வு பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தவறாதீர்கள் தை அமாவாசையான என்று வழிபடக்கூடிய நேரம் தேதி உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தை அமாவாசை பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம் இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல தான் நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும் இந்த அமாவாசை விரதம் மேற்கொள்வதால பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் உங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்பதை மறக்காம போலாம் அந்த வகையில் அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத ஒரு நாள் என்பதுதான் அமாவாசை நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாட்களுக்கு அமைதி முன்னோர் வழிபாட்டிற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது ஆனால் அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்ல ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அதில் தான் தை அமாவாசை மிக முக்கிய இடம் பிடிக்குது தை மாதம் என்றால் புது தொடக்கம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அதாவது மார்கழி மாதம் முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடலும் புதிய ஒழுக்கத்திற்கு வரும் காலமாக அமைகிறது அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும்போது நம் முன்னோர்கள் இந்த நாளை சாதாரண ஒரு நாளாக பார்க்கவில்லை இந்த நாள் குடும்ப ஒழுக்கம் பாரம்பரிய நினைவுகள் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது அதனால தான் பல தலைமுறைகளாக இந்த நாள்ல சில நடைமுறைகளை நாம் கடைபிடிச்சுக்கிட்டு வர்றோம் அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசையான இன்று துலாம் ராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது எண்ணெய் குளியல் காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது வீடு சுத்தம் வீட்டையும் மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க அதே போல் காலை மாலை இரு வேலைகளிலும் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது இந்த அமாவாசை தானம் உணவு துணி அல்லது உங்கள் சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையும் அமைதியான மனநிலை இந்த நாள் அமைய ஏற்ற தானம் செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையும் அமைதியான மனநிலை இந்த நாள் அமைதிக்கான நாளாகவும் அமைகிறது இதனால் அதிகம் பேசுதல் தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்த்து கொள்ளலாம் அந்த வகையில இந்த துலாம் ராசனியர்களான நீங்கள் தை அமாவாசை என்று தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும் நாளில் சில விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது குறிப்பா நாள்ல கோபம் கடுமையான வார்த்தைகள் அசுத்தம் பிறரை காயப்படுத்தும் செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க இந்த நாள்ல துலாம் ராசினியர்களான உங்களுக்கு அமைதி ஒழுக்கம் இரண்டும் சேர்ந்த ஒரு நாளாக அமைவது பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடம் இல்லை ஆனால் தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறுத்தி சிந்திக்க வைக்கும் நாம் எங்கு போகிறோம் எப்படி வாழ்கிறோம் எதை மறந்துவிட்டோம் எதை இதை நினைவூட்டும் ஒரு நாளாக தான் இந்த அமாவாசையாக அமைகிறது அந்த வகையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை வருகிறது அன்றையது அதிகாலை ஒன்னு இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தந்தை உறவுகளுக்கு காரணமானவர் அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை அடைய செய்யும் தர்ப்பணம் திதி திலகோமம் பிண்ட தானம் ஆகியவற்றை இவைகள் முன்னோர்கள் செய்யப்படும் புண்ணிய தலங்களில் கடற்கரைகள் புனித நதிக்கரைகள் ஆகியவற்றை செய்வதற்கு இணையான பலனை தரும் பலரும் தை அமாவாசை நாளில் காசி ஹரிதுவார் திருவேணி சங்கமம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள் அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்த கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எல்லும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் இதனால் முன்னோர்களின் ஆசை முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல் வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்ற பொருள் அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள் தங்களின் பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் சேக்கும் தர்ப்பணம் தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள் இதனால் அமைதியடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்தருக்குடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக குறிப்பிட்ட அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை உத்தரானிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தை பித்டன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவார்கள் அதே போல் உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் ஆரோக்கியம் வெற்றி அமைதி மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை அதே போல இவ்வளவு நாட்களாக தடைபெற்று வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கலாம் ராசனேயர்கள் இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒருவர் அமையுங்க பித்ரு பாக்கிய புத்ரபாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் புத்ரபாக்கிய யோகம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொள்வதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியும் இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து காரியங்கள் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர் எல் அரிசி தற்பைப்புள் கொண்டு தர்ப்பணம் செய்யுங்க இது பித்ரு தோஷங்களை நீக்கி அவர்களின் ஆசிகள் உங்களுக்கு பெற்று தரும் இரண்டாவதாக ராமேஸ்வரம் கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் கடலில் நீராடுவது மிகவும் விசேஷம் கர்ம வினைகள் நீங்கி மன தூய்மை கிடைக்கும் மூன்றாவதாக ஏழைகளுக்கு வயதானவர்களுக்கும் உணவளிப்பது உடைகள் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகவும் பொண்ணியத்தை தரும் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார் நினைத்து வழிபட வேண்டும் தனிக்காய் போன்ற காய்கறிகளை சமைத்து படையலிடலாம் ஐந்தாவதாக தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை சார்ந்த நாளாக அமைகிறது அதே போல இன்றைய நாளில் செய்யக்கூடாத சில காரியங்களும் உள்ளன அவற்றில் இன்றைய நாளில் வீட்டு வாசலில் கோலமிடக் கூடாது காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது தலைமுடி வெட்டுதல் நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் அது மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும் இவ் செய்வதன் காரணமாக துலாம் ராசனியர்களான உங்களுடைய வாழ்வு என்ன மாதிரியான இத்தனை சந்தித்து வந்தீர்களோ அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய உங்களுடைய வந்த பொருளாதார ரீதியான தடைகள் நீங்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுங்க அதே போல் இந்த தருணங்கள்ல திருமண சம்பந்தமான முயற்சிகள் மேற்கொண்டு வருபவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஒன்றுங்க கலைத்துறையில் இருப்பவர்கள் அரசியல் துறையில் இருப்பவர்கள் மாணவர்கள் என அனைவருமே உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு இந்த காரியத்தை அதாவது அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளை பெற்றுத்தரும்